தற்போது ஒரு அண்மை செய்தி. மருத்துவர் மீதான கத்திக்குத்து சம்பவத்திற்கு தவெக தலைவர் Vijay கண்டனம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்பொழுது மருத்துவர் மீதான கத்திக்குத்து சம்பவத்திற்கு தவெக தலைவர் Vijay கண்டனம் தெரிவித்துள்ளார். கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனையில் காலையில் மருத்துவர் பாலாஜி மீது கத்திக்குத்து நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது இது குறித்து தவெக தலைவர் Vijay கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். மருத்துவர் மீதான கத்திக்குத்து சம்பவத்திற்கு தவெக தலைவர் Vijay கண்டனம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மருத்துவர் மீதான கத்திக்குத்து சம்பவத்திற்கு தவெக தலைவர் Vijay கண்டனம் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்கள் செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், Vijay இந்த கண்டன அறிக்கை குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். சென்னை கிண்டியில உள்ள உயர் சிறப்பு அரசு மருத்துவமனையில புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி இன்று காலை அந்த நோயாளியை அட்டண்டராக இருக்கக்கூடிய இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்திய சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது சம்பந்தமாக நேரடியாக அரசு சார்பில் அமைச்சரும் துணை முதலமைச்சரும் நேரில் ஆய்வு செய்து அந்த மருத்துவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிகிச்சைகள் குறித்து விசாரித்திருக்கின்றனர். மற்றொரு புறம் தலைமைச் செயலகத்தில் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் எதிர்க்கட்சி தலைவர்கள் அவர்களுக்கான கண்டன அறிக்கைகளையும் இது குறித்த கண்டனத்தையும் வெளிப்படுத்தியிருக்கின்றனர். அதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay அவரது எக்ஸ் தளத்துல இதற்கான கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவுல தமிழ்நாட்டுல பட்டப்பகல்ல அரங்கேறும் குற்றச் செயல்கள் சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டை காட்டுகிறது என்று அவர்களது கட்சி செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் வாயிலாக கண்டனம் தெரிவித்திருந்ததாகவும், இந்த நிலையில அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்குமே பாதுகாப்பாக பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி இருப்பது என்பதை தினம் தினம் நிகழும் குற்றச் செயல்கள் நிரூபணம் செய்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உயிர்காக்கும் சிகிச்சை போன்ற அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அரசு மருத்துவரே உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருப்பது தமிழக அரசின் மெத்தன போக்கே காரணம் என்று தமிழக அரசை கடுமையாக சாடியிருக்கிறார். கத்திக்குத்தில் படுகாயமடைந்த மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைவில் பூர்ணமடைய பூரண குணமடைய பிரார்த்திப்பதாகவும், காலம் நேரம் பார்க்காது கடுமையாக உழைக்கும் மருத்துவர்களுக்கான சட்டப்பூர்வமான அனைத்து நடவடிக்கைகளும் தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும் என்றும் இந்த அறிக்கையின் வாயிலாக அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் இனியாவது விழித்துக் கொண்டு மக்களை பாதுகாக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து tamilnadu அரசு மீதான விமர்சனத்தை மாநாட்டு மேடையில பேசியிருந்து அரசு தரப்புல அமைச்சர்கள் அவர்களது கட்சி கூட்டங்கள்ல ஒவ்வொரு இடத்திலும் குறிப்பிட்டு வரக்கூடிய நிலையில மேலும் இந்த நிகழ்வு தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்கள் விமர்சனத்திருக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையிலும் தமிழக அரசு கடுமையாக சாடியிருக்கிறார். பொதுமக்கள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி இருப்பதாகவும், இதற்கு முழுமையான காரணம் இந்த அரசுடைய மெத்தன போக்குதான். உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் தமிழக அரசின் மெத்தன போக்கு என்றுதான் என்று தமிழக அரசு கடுமையாக சாடியிருக்கிறார், கடுமையாக விமர்சித்திருக்கிறார். மேலும் அந்த மருத்துவர் பூர்ண குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அந்த அறிக்கையை அவர் தெரிவித்திருக்கிறார்.
தகவலுக்கு நன்றி மணிகண்டன்.